ஜிம் யங் வீட்டுக்குள் நுழைந்தபோது நான் கர்ப்ப பராமரிப்பு ஊசி கொடுத்த வெற்றிட ஊசியை தூக்கி எறிந்திருந்தேன். இது எங்கள் இரண்டாவது குழந்தை. 2 மாதங்கள் மட்டுமே ஆகிவிட்டது. ஆனால் ஏற்கனவே கருப்பை கலைமுறையின் அறிகுறிகளை காட்டுகிறது. இந்த காலை ரத்தம் கண்டபோது மருத்துவமனையில் டாக்டர் குறிப்பாக குழந்தையை வைத்திருக்க விரும்பினால் தினமும் ஊசிகள் போட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இந்த கர்ப்பத்தை குறித்து அவரிடம் கூறுவதாக நான் திட்டமிடவில்லை. நான் வீட்டில் ஒரு நல்ல இரவு நேர உணவை தயாரித்து அவரது பிறந்த நாளை கடைசி முறையாக கொண்டாட திட்டமிட்டிருந்தேன். அவர் அதற்காக முழுமையாக ஒப்புக்கொண்டார். ஆனால் இருள் வரை காத்திருந்தேன். எமியின் பெருமைப்படுத்தும் சமூக ஊடக பதிவே என்னை வரவேற்றது. அவரது குற்றப்பிரகடன தொலைபேசி அழைப்பை பெற்றதும் நான் மயங்கினேன். 4 அல்லது 5 மணி நேரம் தயாரித்த உணவை குப்பையில் தூக்கி எறிந்தேன். ஜிம் உள்ளே வந்து வெற்றி உணவு மேஜையை பார்த்து அவன் குமட்டிக் கொண்டது. இது என்ன நாளென்று நீ மறந்துவிட்டாயா? இன்று அவரது பிறந்த நாள். எனக்கு நினைவிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளில் நான் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் வீட்டில் அவரது பிடித்த உணவுகளை தயாரிக்கவும் கை கொண்டு கேக் சுடவும் வேலை எடுக்காதிருந்தேன். நான் ஒரு இளநிலை ஊழியராக இருந்தபோது இருந்து இப்போது நிறுவனத்தில் மூத்த நிர்வாகியாக இருந்தாலும் நான் ஒருபோதும் அதை தவறவிடவில்லை. ஆனால் இந்த ஆண்டு கடைசி முறை இருக்கும். அவர் வீட்டிற்கு வரவே இல்லை. நான் தலை உயர்த்தாமல் எமியின் பழைய சமூக ஊடக பதிவுகளை தேடிக் கொண்டிருந்தேன். அவர் நிறுவனத்தில் தனது செயலாளராக பணியமர்த்தியதிலிருந்து அவர் வேலை செய்யும் போது பெற்ற பரிசுகளின் புகைப்படங்களை பகிர்ந்து கொள்வது என்று நான் கவனிக்கவில்லை. ஒரே வருடத்தில் அவர் 8 ஆண்டுகளில் நான் பெற்றதை விட 2.5 மடங்கு அதிகமாக பெற்றார். உண்மையில் அவர் தனது பணத்திற்காக கடினமாக உழைக்கிறாரோ என்று நான் சிந்திக்கும் போது என்னைத் தவிர வேறு யாரோ அதை செலவிடுவதற்கு இருந்தது. நான் கிண்டலாக சிரித்துக் கொண்டேன். நேராக கூறினேன், என்ன பிரச்சினை? அவனுக்கு கிட்டத்தட்ட 10 மில்லியன் செலவிட்ட பிறகு அவளால் உனக்கு ஒரு இரவு உணவு கூட கொடுக்க முடியவில்லையா? அவன் எனது மனப்பாங்கை கண்டு எதிர்பார்க்கவில்லை. உடனே சமாதானமில்லாமல் அமைதியாக்கப்பட்டான். உன்னிடமிருந்து என்ன பிழை? அது ஒரு ஊழியர் ஆண்டு இறுதி கூலி அல்லவா? செயலாளர் மிகவும் கடினமாக உழைக்கிறாள். அதனால் அவளுக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுக்க என்ன தவறு? ஊழியர்களை கடினமாக உழைக்க ஊக்குவிக்க நான் வேறு என்ன செய்ய வேண்டும்? நீயும் ஒரு நிர்வாகி அல்லவா? மேலாண்மை பாடங்களை எதுவும் எடுத்துக் கொள்ளவில்லையா? வழக்கமான ஊழியர்களுக்கு பங்குகள் மற்றும் நதி பக்கத்து வில்லாக்களை தருகிறாயா? நீ மிகவும் அதிகமான தலைமைத்துவம் கொண்ட தலைவராக இருக்க வேண்டும். நான் உன்னிடம் வேலை செய்ய மாற வேண்டும் என்று நினைக்கிறேன். அவரது கண்களில் கோபம் மின்னியது. அவர் வாதம் செய்ய தொடங்குவதற்கு முன்பு அவரது தொலைபேசி ஒரு செய்தியுடன் ஒலித்தது. அவரது முகம் விரைவாக மாறியதால் அவர் திரையில் பார்வையிட்டார். அவரது உதடுகளில் ஒரு இனிய சிரிப்பு தோன்றியது. அது எமியிடமிருந்து வந்த செய்தி என்பதை நான் ஊகிக்க தேவையில்லை. அவர் மீண்டும் மேலே பார்த்தபோது முந்தைய பகையுணர்வு காணாமல் போயிருந்தது. நான் உனக்கு இதை சில முறை விளக்கியேனே, மேலுமா? அவள் மீது அவமானம் செய்ததற்கு நான் உன்னை குற்றம் சாட்டவில்லை. எங்களுக்குள் உண்மையில் ஏதாவது இருந்தால் நான் இன்றிரவு வீட்டுக்கு வருவேனா? நான் உன் குளிர்ந்த முகத்தை பார்க்க விரும்பும் தண்டனைக்கு அடிமையாக நினைக்கிறாயா? அவரை புறக்கணித்து சமையலறைக்குள் சென்றேன். நான் திட்டப்பட்ட பிறகு குற்ற உணர்ச்சி மற்றும் அவமானத்துடன் உணர்ந்து இரவு உணவு தயாரிக்க முயற்சிக்கிறேன் என்று அவர் நினைத்தார்.
மறந்துவிடு. இப்பொழுது உனக்கு கவலைப்படுவது தேவையில்லை. நான் ஒரு கடையில் இருந்து கேக்கை வாங்கி வருகிறேன். என் பிறந்த நாளில் உன் மனப்பாங்குடன் கையாள வேண்டும். நான் என்ன செய்தேன்? கடந்த வாழ்க்கையில் இதை பெற வேண்டியதா? உண்மையிலேயே அவர் பேசிக் கொண்டிருந்த போது நான் குப்பை நாற்காலியுடன் வெளியே வந்தேன். அவருடன் வெளியே சென்றிருப்பதை பார்த்து அவர் திடீரென நின்று கொண்டார். அவர் தலை திரும்பிய போது அவரது பார்வை சந்தேகத்துடனும் கோபத்துடனும் இருந்தது. நான் கேக்கை வாங்கப் போகிறேன். உன்னை தொடர்ந்து வர வேண்டுமா? இது ஒரு மணி நேரம் மட்டுமே. நான் என்ன செய்ய முடியும்? நீ நோயாளியா? என்னை தொடர ஒரு டிராக்கர் வைக்கிறாயா?